கிராமிய புதல்வன், கிராமிய செல்வன், கலைகளின் செல்வன், கலைகளின் அரசன் என்றிருந்த டாக்டர் ரா கலையரசன் தற்போது சமூக வலைதளங்கள்ல பிரபலமான அகோரி கலையரசனாக மாறியிருக்காரு. இவரை பற்றி தான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம். இவரு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரை சேர்ந்தவர். தேனி மாவட்டம் போடி புதுக்காலனி அன்னை இந்திரா ஆதரவற்றோர் இல்லத்துல வளர்ந்தவர் தான் கலையரசன். இளம் வயதிலிருந்தே கலைகளின் மீது ஆர்வம் கொண்டிருந்தார். ஆசிரியர்களின் ஊக்குவிப்பால கதை, கவிதை, கட்டுரை, பேச்சு, பாடல், நடனம், இசை, பட்டிமன்ற விவாதம் என பல திறமைகளை வளர்த்து கொண்டார். நாட்டுப்புற கலைகளின் மீது ஆர்வம் திரும்பியது. பறையிசையையும் கரகத்தையும் முறையாக கற்றுத் தேர்ந்து நிகழ்ச்சிகளை நடத்த ஆரம்பிச்சாரு. அப்போது இவருக்கு வயது பதினான்கு. அப்போதைய முதல்வர் ஜெ ஜெயலலிதா இவரது திறமையை பாராட்டி கிராமிய புதல்வன் என்ற விருதை அளித்து கௌரவிச்சாங்க. அந்த விருது தந்த உற்சாகம் மேலும் பல கலைகளை கற்க காரணமாகியது. கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கோலாட்டம் உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு நாட்டுப்புற கலைகளையும் கற்றுக்கொண்டார். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில இளங்கலை வேதியியல் பட்டம் பெற்ற கலையரசன் நாட்டுப்புற கலைகளே தன்னுடைய வாழ்க்கை என்று முடிவு செய்கிறார். தமிழகத்து நாட்டுப்புற கலைகளை உலகெங்கிலும் பரப்ப வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல கோயம்புத்தூரில் கிராமிய புதல்வன் அகாடமி என்ற ஒரு அமைப்பை தொடங்கினார். அதன் மூலம் பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு பறை இசை, கரகாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, கம்பாட்டம், கோலாட்டம், காவடி ஆட்டம் என பல்வேறு வகையான கிராமிய கலைகளை இலவசமா கற்றுக் கொடுத்தார். அதை தவிர நாடெங்கும் சென்று பல்வேறு நிகழ்ச்சிகளையும் நடத்தியிருக்காரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கோவையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலைஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு மணி நேரம் இடைவிடாம பறையிசைத்து இவர் நிகழ்த்திய சாதனை கவனம் பெற்றது. கின்னஸ் உலக சாதனையாகவும் Bharat book of records, golden star உலக சாதனை, வண்டர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் போன்றவற்றால இந்த சாதனை அங்கீகரிக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டது. கலைச்செம்மல், கலைக்காவலர், கலைக்காப்பான், கலைகளின் சிகரம், கலைத்தென்றல், கலைப்புயல், கலைப்பேரரசு, கலைமுரசு என பல பட்டங்கள் பெற்றிருக்கும் கலையரசன் உலக அளவில் பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்காரு. ஐக்கிய நாடுகள் சபையின் பன்னாட்டு இளைஞர் அமைப்பு இவரை இந்திய இளைஞர்களுக்கான தூதுவராக நியமனம் செய்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் சிறந்த நாட்டுப்புற கலைஞர் விருதும் பெற்றிருக்காரு கலையரசன். இவரது சேவைகளை பாராட்டி ஐக்கிய நாடுகள் சபை எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவை முன்னிட்டு குளோபல் காம்பேக்ட் விருது வழங்கி சிறப்பித்தது. இந்திய அளவில் கிராமிய நாட்டுப்புற கலை பிரிவில் முதன் முறையாக இந்த விருதை பெற்றவர் இவர்தான். இவரது கலைத்திறமையை பார்த்து the Diocese of Asia Malaysia University doctorate பட்டம் வழங்கி சிறப்பித்திருக்கு. இதை தவிர சுமார் எழுபத்தி ஐந்து நாடுகளிலிருந்து பாராட்டு சான்றிதழ்களையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறாரு கலையரசன். இவரும் இவரது மாணவர்களும் ஒன்றிணைந்து நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகளை ஒரு மாதம் தொடர்ந்து நடத்தி மதுரை சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகத்தின் மதிப்புறு முனைவர் பட்டம் பெற்றிருக்காங்க. கிராமிய கலைகள் குறித்து பள்ளி மாணவர்களும் தெரிந்து கொள்ளும் விதமாக தமிழக அரசு பள்ளிகளில் கிராமிய நாட்டுப்புற கலைகளுக்கான பாடத்திட்டங்களை உருவாக்க வேண்டும் என்பது இவரது வேண்டுகோள்.
கிராமிய புதல்வன், கிராமிய செல்வன், கலைகளின் செல்வன், கலைகளின் அரசன் என்றிருந்த டாக்டர் ரா கலையரசன் தற்போது சமூக வலைதளங்கள்ல பிரபலமான அகோரி கலையரசன் என்று மாறியிருக்காரு. அருள்வாக்கு கூறும் சித்தராக மாறி காசிக்கு சென்று அங்குள்ள பெரியவர்களிடம் தீட்சை பெற்றதாக கூறும் இவர் தற்போது அகோரி சாமியாராக உருவெடுத்துள்ளார். இவருக்கு திருமணமாகி இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இவரது மனைவியும் இவருடன் சேர்ந்து பல்வேறு நாட்டுப்புற கலைகளை செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.